நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, VAO அசிஸ்டன்ட் போஸ்டிங், அதாவது கிராம நிர்வாக அலுவலர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிராம உதவியாளர் பணிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நமது தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்ட வாரியாக VAO ஆபீஸ் இருக்குது. அதுக்கு VAO assistant, அதாவது கிராம உதவியாளர் பணிகள் வந்து ஒரு ஒரு மாவட்ட அடிப்படையில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மாவட்டங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து 11/4/2025 வரைக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி முடிஞ்சிருந்துச்சு. இப்ப மறுபடியும் வந்து டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணி 27/4/2025 வரைக்கும் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 2025 டு 2026ஆம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. VAO ஆபீஸ்ல இருந்து டைரக்ட் அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்திருக்குது ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையினர் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் ST சமூகங்களின் சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் உரிமைகளை பாதுகாப்பதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகிறது. பழங்குடியினர் வாழ்விடங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும், அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் தொல்குடி திட்டம் மற்றும் வனநில மற்றும் வளங்கள் மீதான பழங்குடி சமூகங்களின் உரிமைகளை அங்கீகரிக்கப்பட்ட வன உரிமை சட்டம் 2006 இயற்றப்பட்டுள்ளது. ஸோ இந்த போஸ்டிங்க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங் தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர். ஸோ இந்த நலத்துறையிலிருந்து தான் இந்த போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் மேனேஜர் APM போஸ்டுக்கு வந்து மாத சம்பளம் 25,000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. லெவல் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் வந்து கொடுத்திருக்காங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா post graduate in social work எடுத்து நீங்க படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கண்டிஷன் பாத்தீங்கன்னா மஸ்ட் ரைடு வந்து வித்தின் டிஸ்ட்ரிக்ட்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க போற மாதிரி இருக்கும். ஒன் கவுண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து மாதம் 15,000 வந்து சம்பளம் வந்து சொல்லிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவல் இருக்கும். இதுக்கு வந்து இன்ஜினியரிங் BE இல்லைன்னா டிப்ளமா சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சு ரெலவெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 1 to 3 years of experience வந்து கேட்டிருக்காங்க. மஸ்ட் ரைடு வந்து பாத்தீங்கன்னா மேண்டேட்டரின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க.
மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா MIS posting வந்து மாதம் 17,500 ரூபாய் சம்பளம். ஸோ பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து நீங்க முடிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா பிசி இல்ல மேக்ஸ் இந்த மாதிரி ரிலேட்டட் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நான்காவது பணி பாத்தீங்க அப்படின்னா FRSL கோஆர்டினேட்டருக்கு வந்து மாதம் 25,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இன்ஜினியரிங் இல்லைன்னா எது டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். சோ 2 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஐந்தாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் ரிசோர்ஸ் பெர்சனுக்கு வந்து மாதம் 12,000 ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. 12th இல்லைன்னா டிப்ளமோ எடுத்து படிச்சிருந்தாலே போதும். 3 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆறாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா வில்லேஜ் ரிசோர்ஸ் பெர்சன், அதாவது விஆர்பிக்கு வந்து மாதம் 2,500 ரூபாய் வந்து சம்பளம். எஜுகேஷன் 10th 12th முடிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு ஸ்கூலிங் லெவல் முடிச்சிருந்தாலே போதும். 21 காலி பணியிடங்கள் கொடுத்து ஒட்டு மொத்தமாக 6 போஸ்டிங் வந்து 29 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அண்டர்டேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா ஒப்புதல் கடிதம் வந்து அளிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை நம்மளே நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்க அப்படின்னா திட்ட அலுவலருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. பழங்குடியினர் நலம் கொடுத்திருக்காங்க. வெள்ளிமலை, கள்ளக்குறிச்சி இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒண்ணு நேர்ல கொண்டே கொடுக்கலாம், இல்லைன்னா தபால் மூலியமா அனுப்பலாம், இல்லைன்னா மின்னல் அஞ்சல் மூலமாக வரவேற்கப்படுகின்றன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மின்னல் அஞ்சல்னா வேற ஒண்ணு இல்லைங்க, இமெயில் ஐடி மூலியமாக நீங்க வந்து அனுப்பலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா kallakurichi.nic.in. So இந்த வெப்சைட் மூலியில இருந்தா பதிவிறக்கம் நம்ம வந்து செஞ்சிருக்கோம். ஸோ இதோடைய அபிஷியல் இமெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ potribalki@gmail.com. So இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இதை வந்து ஃபில் பண்ணிட்டு ஸோ நீங்க என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிவி, அதாவது உங்களுடைய ரெஸ்யூம் வந்து கொடுக்கணும். ஸோ அட்டஸ்டேட்டட் நீங்க வாங்கியிருக்கணும். அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிபிகேட், உங்களுடைய birth certificate, voter ID, Aadhaar card, PAN card. So இது ரிலேட்டட்ல வந்து அட்ரஸ் ப்ரூஃப்க்கான ஏதோ ஒரு இது photo, recent passport size photo. So அதே மாதிரி ஒப்புதல் கடிதம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு செல்ஃப் அட்டஸ்டேட்டடும் இருக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு கிரீன் சிக்னேச்சர் வாங்கணும்ட்ட போயிட்டு NO certificate வாங்கிட்டு ஸோ அதே மாதிரி அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். ஸோ அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சிவினா வேற ஒண்ணும் இல்லைங்க, ரெஸ்யூம். ஸோ இந்த ரெஸ்யூம் ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது டவுட் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க டேரக்டா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம். உங்க டீடைல்ஸ் நீங்க அனுப்புனீங்கன்னா ஸோ அந்த இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா naveen812244@gmail.com. So இந்த மெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் கம் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க அது மூலியமா வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ள உங்களோட போட்டோ ஒட்டி சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. ஸோ உங்களோட நேம் வந்து பாத்தீங்கன்னா கேப் லெட்டர்ல கொடுத்துருங்க, ஃபாதர் நேம் வந்து கொடுத்துருங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டேட்டு மந்த் இயர் வந்து கொடுத்துருங்க, மேல் ஃபீமேல் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க.
அட்ரஸ், கரண்ட் அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க. இல்ல பெர்மனன்ட் அட்ரஸ் ஏதோ ஒன்று வந்து கண்டிப்பா வந்து கொடுத்துருங்க. அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களுடைய கம்யூனிட்டி வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். நீங்க எந்த ரிலேஜன் வந்து சேர்ந்திருக்கீங்க அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த பாக்ஸ்குள்ள வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி டைப் ரைட்டிங் வந்து நீங்க தமிழ் அண்ட் இங்கிலீஷ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். கம்ப்யூட்டர் ஸ்கில் வந்து பாத்தீங்க அப்படின்னா முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். லாங்குவேஜ் ரைட்டிங் ரீடிங் வந்து ஏதோ சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களோட ஒர்க்கிங் எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஸோ இங்க 6 போஸ்டிங் இருக்கனால மல்டிபிள் போஸ்டிங் நீங்க அப்ளை பண்ண நினைச்சீங்கன்னா multiple application form, multiple NOC, multiple self attested இதெல்லாம் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அதுக்கப்புறம் valid mobile number and email ID வந்து கொடுத்துருங்க. சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா NAVEEN Naveen 812244@gmail.com. So இந்த இமெயில் ஐடி மூலமா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ரெசியூம் ப்ரிப்பரேஷனுக்கும் வந்து இந்த இமெயில் மூலமா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கான இமெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இங்க பாத்துக்கலாம். ஸோ இனிமே நம்மளுடைய டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்லாம் ஜாயின் பண்ணலாம். கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் சரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க tnpsc படிச்சுட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாட வருக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா மெட்டீரியல் வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து தனித்தனியா கொடுக்குறோம். டிஎன்பிக்கு AE, JA, DA, அசல் போஸ்டிங் தனித்தனியா மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much. All the best for your career.